My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது வங்கிகளை மூட வேண்டும். என்னங்க திடீர்னு இந்த வார்த்தையை சொல்கிறீங்களா, வங்கியெல்லாம் மூடிட்டா என்னங்க அது அப்படின்னு உங்களுடைய ஒரு கேள்வி மனதில் உருவாக ஆரம்பிக்கும். இந்த வங்கிகள்லாம் மூடிட்டாங்கன்னா என்ன ஆகும், நாட்டுடைய பொருளாதாரமே இந்த துமானு விழுந்துடும் அப்படின்னு ஒரு சில பொருளாதார வல்ல வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இது பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது தான் இது. இப்போ இந்த வங்கிகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நம்மக்கிட்டேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்கி சேவிங்ஸுன்ற பேரில் நம்மளுடைய பணத்தெல்லாம் சேவ் பண்ணி வைக்கிறாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு உண்டான வட்டியை கொடுக்குறாங்க. இந்த வட்டியை வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனும் இருபது லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடின்னு சொல்லிட்டு பணத்தை பேங்கில் போட்டு நிம்மதியாக மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி நிம்மதியாக சாப்பிட்டு வீட்டில் உட்காந்துன்னு இருக்கிறானுங்க. மீன்ஸ் சோம்பேறி ஆகிட்டு இருக்கிறாங்க. இதே ஜப்பானை நீங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது நீங்கள் போடக்கூடிய பேங்க்கில் அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் போடக்கூடிய டெபாசிட்டுக்கு டூ பர்சன்டேஜ் உங்களுக்கு கழிக்கிறான். புரியுதுங்களா? நீங்கள் உங்களுடைய பணத்தில் வருஷ உங்களுக்கு பணம் கொடுக்கறதில்ல, பணத்தை கழிக்கிறான். இதுதான் வித்தியாசம். இப்படி பணத்தை கழிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நான் பேங்க்கில் பணம் போட்டால் என் பணம் கழியுதுன்ற ஒரு எண்ணங்களால் நீங்கள் என்ன செய்வீங்க, எல்லாருமே பேங்க்கில் பணம் போடுறதை நிறுத்திட்டு, பேங்க்கு மட்டும் இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் எல்லாமே சேவிங்ஸ் செய்யக்கூடிய அனைத்தையுமே நம்ம இது மாதிரி செய்யும்பொழுது நம்ம ஏதோ ஒரு தொழிலில் இறங்குவோம். புரியுதுங்களா? அப்படியே நம்ம ஏதாவது ஒரு தொழிலில் இறங்கினோம்னா தான் அந்த தொழில் வளர்ச்சி அடையும். அப்படி அந்த தொழில் வளர்ந்தால்தான், அதாவது மோடி சொன்னார், பகோடா கடையாவது போட்டு விருங்கன்னு. உடனே நம்ம எல்லோரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம், அவர் பகோடா கடை தான் வைக்க சொல்லிட்டாருன்னு. அதுக்கு அர்த்தம் அது இல்லை. எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க. அந்த தொழில் இன்றைக்கி சின்னதாக இருக்கும், நாளைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாக மாறும். லட்சங்களும் கோடிகளும் கூட உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? அதனால் நம்ம நான் வந்து தொழில் செஞ்சு இனிமேல் நான் என்னங்க செய்ய போகிறது, தொழில் செய்கிறத விட அதை பேங்கில் போட்டு மாதம் ஆனால் வட்டி வரும், அதை வச்சுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு இந்த குறுகிய மனப்பான்மை உள்ள மக்களை, சாரி சோம்பேறிகளை நம்முடைய அரசு செஞ்சிக்கிட்டு இருக்குது.
முதல்ல பதினாலரை பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஆறு பர்சன்டேஜ் ஆக்கிட்டான், அஞ்சரை பர்சன்டேஜ் வந்துடுச்சு ஒரு நாட்டில் ஒரு சில பேங்க்கில். அது மாதிரி வரும்பொழுது நம்ம இனிமேவும் நம்ம முட்டாள்தனமாக பேங்கில் பணம் போட்டு நம்முடைய பணத்தை சேவ் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தில் உட்காந்து சாப்பிடலான்ற ஒரு எண்ணத்தை தயவு செய்து கைவிடுங்கள். அப்படி நீங்கள் தயவு செஞ்சு கைவிட்டிங்கன்னா தான் உங்களுடைய ஒரே ஒருத்தர் நீங்கள் ச ஒரு லட்ச ரூபாயை வச்சுட்டு ஒரு சின்ன தொழில் செஞ்சிங்கன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ச்சி அடைஞ்சு ஒரு சில வருடங்களில் பல லட்சங்களாக கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக ஐயோ நான் பணம் வேஸ்ட்டாகி போச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்றத விட உங்களுடைய பணம் வேஸ்ட்டாகாததுக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சரிபார்ப்பு, அதில் இருக்கக்கூடிய கடினமான உங்களுடைய தன்மை, இதெல்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா தான் நீங்கள் முன்னேறுவதற்கு வாய்ப்புகள். ஒரு சில மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் இன்றைக்கி உருவாகி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களாம் கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க ஸ்டார்ட் பண்ணினவங்க. ஆனால் தொழிலுக்கே புதுசு, தொழில் செஞ்ச வேலைக்காரனாக இருந்தவங்க முதலாளியாக மாறும்பொழுது ஒரு சில பிரச்சனைகள் இருச்சு தான் இருக்கும். நம்ம தொழில் செய்யும்பொழுது வேலைக்காரனாக இருக்கும்பொழுது வேலை செஞ்சால் மட்டும் கூலி அது வந்துருச்சுன்னா போதும். அது ஐஏஎஸ் கலெக்டராக இருந்தாலும் சரி, மற்ற எந்த சாதாரண ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவை கூலி. அந்த கூலி கொடுக்குறான், அது போதுன்றதை நிறுத்திட்டு நான் கூலிக்காரன் இல்லை, நான் வந்து ஒரு முதலாளி, நான் முதலாளி ஆகக்கூடிய தகுதி உடையவன் அப்படின்னு என்றைக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்களாம் வளருவீங்க. நம்மோடு சேர்ந்து நம்முடைய சமுத நாடும் வளரும். நாலாவது இடத்துல இருக்கிற இந்தியா முதலிடத்துக்கு வருவதற்கு ரொம்ப நாள் ஆகாது. ஆனால் உங்களுடைய சேவிங்ஸை தயவு செஞ்சு கட் பண்ணிவிட்டு அதை உங்களுடைய முதலீடாக மாற்றி உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்க நான் நீங்கள் முயற்சி செஞ்சே ஆகணும். புரியுதுங்களா? Thank you. இது பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.